போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. அடியே கண்ணாடி, யாரடி போடா போடா புண்ணாக்குன்னு சொன்ன? ஒழுங்கு முறையே உண்மையை சொல்லு, என்னைய தானே சொன்ன? டேய் என்னடா வந்து உங்களுக்கு என்னைய? ஆ, நான் பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு இருந்தேன், உன்னைய நான் பார்க்கவே இல்லை, நீ எங்க இருந்தே எனக்கு தெரியாது. ஒழுங்கு முறையில ஓடி போயிரு. ஐயோ அடி எருமை மாடு, எதுக்குடா என்னை வந்து அடிச்ச? அம்மா அம்மா, நான் பாரு வந்து அம்புழுத்துட்டு இருக்கேன், நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன், வந்து அடிக்கிறேன். எருமை மாடு, நடிக்காத கண்ணாடி, நான் மெதுவாக தான் அடிச்சேன். உனக்கு தான் வலிக்கிறே இல்லை, அப்புறம் வலிச்ச மாதிரி நடிக்கிற, எதுக்கு அம்மாவை கூப்பிடுற? சரி போய் எனக்கு தண்ணி மந்துட்டா போ, தண்ணி தாகமா இருக்கு, போய் தண்ணி மந்துட்டா போ. ஏய் கருப்பா கருப்பா, உனக்கு வேணும்னா நீ போய் மேந்து குடிடா, என்னடா கேக்குற? நான் உன் வீட்டு வேலைக்காரியா? ஒழுங்கு மரியாதை போயிரு, வம்பளுக்காக சொல்லிட்டேன். என்னடி சொன்ன? ஆமாடி, எனக்கு நீ வேலைக்காரி தாண்டி. ஆ ஏண்டா நான் பாட்டுக்கு சும்மா இருக்கேன், என்ன வாணி அடிக்கிற? இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா, உன் கழுத்தை நெரிக்காம விட மாட்டேன்டா. ஐயோ அம்மா என்னை கொல்றாமா, அம்மா என்னை கொல்றா, என்னை வந்து காப்பாத்து, என்னை கொலை பண்ண பாக்குறா, கழுத்துல காலை வச்சு நெரிக்கிறாமா. இங்க ஒடியா, நீ வரல உன் மையன் கருப்பன் செத்து போயிருவேன். வேமா வா, எங்க இருக்க? அடே அடே, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னடா இப்படி சண்டை விட்டு எடுக்கிறீங்க? இந்தடி ஒதுங்குடி ஒதுங்குடி, பின்னாடி வாடி பின்னாடி வாடி. ஏண்டி ஏண்டி இப்படி சண்டை விட்டு எடுக்கிறீங்க? ஏண்டி என் கழுத்துல காலை வச்சு நெரிக்கிற? ஏண்டி இப்படி அடிச்சுட்டு இருக்கிறீங்க? ஏம்மா நான் பேசாம உட்காந்துருக்கேன், என்ன வந்து அம்புழுத்துக்கிட்டே இருக்கேன், கண்ணாடிங்கிறேன், ஆ என்னைய பார்த்து பாட்டு பண்ணியாங்கிறேன், தண்ணி மந்துட்டு வாங்குறேன், ஆ என்னைய பிடிச்சி சும்மா சும்மா அம்புழுத்துக்கிட்டு இருக்கேன். அதே எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் அடிச்சு விட்டேன். ஏம்மா அவ சொல்றது எல்லாமே பொய். நான் பேசாம அமைதியாத்தையும் ஓரமாத்தையும் உட்காந்துருந்தேன். இவதே என்னைய பார்த்து அப்படியே முறைச்சுக்கிட்டே இருந்தா. அதனால தான் நான் போய் அவள்கிட்ட போய் கேட்டேன், ஏண்டி என்னைய பார்த்து முறைக்கிறான்னு. அதுக்கிட்டே என்னைய போட்டு அடி அடின்னு அடிக்கிறா. ஏம்மா என் பச்சை போய் சொல்றாமா, கருவா என் திருட்டு பையன் கருப்பேன், எவ்வளவு பொய் பேசுறான் பாருங்க. ஆ இதுக்குதான் வீட்டுல கேமரா வைங்கன்னு கேக்குறியா நீ? சும்மா நான் பாட்டுக்கு சோபாவில உட்காந்துருந்தேன், என்னைய வந்து வம்பிழுத்து விட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி முழிய வச்சிருக்கான் பாருங்க. பாரும்மா உன் முன்னாடி என்னை திருட்டேங்கிறா கண்ணாடி. அவளுக்கு தான் கண்ணு தெரியாதேம்மா, அப்புறம் எப்படி என்னைய பார்த்துருப்பா? குருடி போடி. அம்மா இங்க வாருமா, நீ குருடிங்கிறாமா. இவனை பாரு, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இவனை கையை அப்படியே உடைச்சு கட்டி வைக்கிறேன் பாருங்க. ஆச் ஆச்.